ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா காலிஃப்ளவர் முட்டை பொரியல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து இப்போ வந்து எண்ணெய் லேசாக நான் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். அது வந்து காஞ்ச உடனே கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு அது நல்லா பொரியணும். பொரிஞ்சோடனே வெங்காயம், பச்சை மிளகாயை போடணும். சின்ன வெங்காயம் நிறைய போட்டால் நல்லாயிருக்கும். பட்டு நான் வந்து இன்றைக்கி கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். எவ்வளோ வெங்காயம் போட்டிங்கனாலும் அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ அந்த சின்ன வெங்காயம் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் வதங்கினோன்னா அதில் லேசாக வந்து ஒரு அஞ்சாறு கருவேப்பிலை போடணும். போட்டு வதக்கிட்டு இந்த வெங்காயம், முட்டை, காலிஃப்ளவர் எல்லாத்துக்கும் தேவையான உப்பு நம்ம வந்து இதில் போட்டுடலாம். உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து காலிஃப்ளவரை வந்து உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு லேசாக வெது வெதுன்னு தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் கழுவி இருப்போம். ஏன்னா அது வந்து புழுலாம் இருந்தால் வந்து சுடு தண்ணினா அந்த பூக்குள்ளேயே அப்படியே செத்து போயிடும். ஆனால் வந்து இந்த மாதிரி வெது வெதுன்னு தண்ணி வச்சோன்னா வெளியே வந்துடும், தண்ணிக்கு வெளியே வந்துடும். அதனால நம்ம அந்த மாதிரி வெது வெதுன்னு தண்ணியில் உப்பு மஞ்சத்தூள் போட்டு காலிஃப்ளவரை கழுவிட்டு இந்த மாதிரி இட்லி சட்டியில் அஞ்சு நிமிஷம் ஆவியில் வேக வச்சு நம்ம ரெடியாக வச்சுக்கணும். ஸோ அதை வந்து அதை வச்சுட்டு நம்ம வந்து எப்போ செய்கிறோமோ, முட்டை போட போகிறோமோ அப்போ தான் வந்து நம்ம அந்த அவிச்ச காலிஃப்ளவரை வந்து இந்த வெங்காயம் இதெல்லாம் பண்ணுறது வந்து சூடாக பண்ணணும். காலிஃப்ளவர் வந்து முன்னாடியே கூட அவிச்சு நம்ம ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுக்கலாம். அவிக்கிறதுங்கிறது இட்லி சட்டியில் அஞ்சு நிமிஷம் அவிக்கணும். ஸோ இந்த மாதிரி காலிஃப்ளவரை போட்டு நம்ம நல்லா கொஞ்சம் லைட்டாக அது நம்ம முன்னாடியே செஞ்சிருந்தோன்னா சூடு வர அளவுக்கு நம்ம வந்து அதை ஒரே ஒரு வதக்கு வதக்கிக்கணும். இல்லை நம்ம வந்து இப்போ தான் இட்லி சட்டிலேருந்து அவிச்சு எடுத்துருந்தோம் அப்படின்னா உடனே வந்து அது அஞ்சு நிமிஷத்தில் சூடாயிரும். ஸோ ஒரு அஞ்சு நிமிஷம் அதில் வந்து நம்ம இப்படி வதக்கணும். இது இப்படியே சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ நம்ம வந்து இன்றைக்கி இதில் வந்து முட்டை ஆட் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ இந்த காலிஃப்ளவருக்கு வந்து நான் வந்து மூணு முட்டையை வந்து உடச்சி நல்லா அடித்து வச்சுருக்கேன். அதை தான் இப்போ வந்து நான் வந்து இதில் ஊற்ற போகிறேன்.
ஊற்றி நம்ம மிதமான சூட்டில் நம்ம நல்லா கிண்டிட்டு இறக்க போகும்போது கொஞ்சம் மிளகு ஜீரகம் தூள் போட்டு நம்ம இறக்க போகிறோம். ஸோ இந்த முட்டை வந்து நம்மளுக்கு நல்லா வெந்துருச்சு. ரொம்ப ஹையில் வச்சோன்னா இந்த இடம்லாம் ரொம்ப செவந்து போயிடும். அதனால் நம்ம பொறுமையாக சிம்மில் தான் வச்சு இதை கிண்டணும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மிளகு ஜீரகத்தை வந்து தூவிட்டு நம்ம அடுப்பு அமர்த்திடலாம். நம்மளுடைய காலிஃப்ளவர் முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ஸோ முட்டை சாப்பிடாதவங்க அந்த காலிஃப்ளவரை அஞ்சு நிமிஷம் வதக்கணுன்னா மிளகு ஜீரகம் போட்டு அடுப்பு அமர்த்திட்டு சூடாக வந்து வெறுமனவே சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் அதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மெத்தடில் வந்து மஷ்ரூமும் செஞ்சாலும் குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க அப்படியே. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய காலிஃப்ளவர் முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லாயிருக்கு டேஸ்ட்டு. நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.